வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். புலனடக்கம், பழுத்த பக்தி, வைராக்கியம், மெய்யறிவு, ஞானம் என சொல்லப்படும் உயர் குணங்களோடு அவதரித்த மகான்கள் பிறந்த புண்ணிய பூமி நம் பாரத பூமி. எந்தரோ மகானுபாவுலு அந்தரிகி வந்தனமு என்று பாடிய ஸ்ரீ தியாகய்யரின் வாக்கு எத்தனை காலம் ஆனாலும் இம்மண்ணில் எதிரொலித்து கொண்டே இருக்கும். புவனகிரி அவ்வகையில் புவனகிரி எல்லையில்லா பெருமை கொண்ட ஊர். புவனேந்திரன் என்கின்ற மன்னன் ஆண்டதாலேயே புவனகிரி என பெயர் வந்ததாக ஒரு செய்தி உண்டு. இவ்வூரில் கோட்டை ஒன்று இருந்ததாக தகவல் உண்டு. கோட்டையில் உள்ள தெரு கோட்டை மேட்டு தெரு என்று வழங்கப்படுகிறது. இதன் அருகில் ராஜாராணி குளம் உள்ளது. புவனகிரி என்ற பெயரில் தமிழகத்தில் வேறு எந்த ஊரும் கிடையாது. ஆந்திராவில் புவனகிரி என்கின்ற ஒரு ஊர் உண்டு. தில்லை இத்திருத்தலத்திற்கு அருகில் உள்ள புண்ணிய பூமி. ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமானின் 12 புண்ணிய திருத்தலங்களில் ஒன்றான வெள்ளையாற்றின் கரையில் அமைந்த சுந்தர திருத்தலம். ஏகாங்கி சுவாமிகள், வெள்ளியம்பலம் சுவாமிகள் போன்ற பல மகான்களும் வள்ளலார் போன்ற அருளாளர்களும் நடமாடிய பூமி. இத்தனைக்கும் மேல் 3 சமயங்களில் துவைத மதத்தை நிலைநிறுத்திய தூண்களில் ஒருவரான மந்திராலயா மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்த ஊர். கண்ணன் கீதையில் சொல்கிறார், உலகில் எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த பூ உலகில் நான் தோன்றுவேன். அது சத்திய வாக்கு. அட்டூழியம் அதிகரிக்கும் பொழுது தர்மம் தலைக்க ஆண்டவனின் அம்சமாக அருளாளர்கள் தோன்றுவது நடந்து கொண்டுதான் வருகிறது. அப்படி தோன்றியவர்கள்தான் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். ஸ்ரீ ராகவேந்திரர் அவதார கிராமம். இவருடைய அவதார வரிசையை பற்றி ஒரு அற்புதமான பாடல் உண்டு. பிரகலாதன் சங்கு கர்ணன் என்ற தேவன் நாள்தோறும் பிரம்ம தேவருக்கு மலர்கள் பறித்து செல்ல பூலோகம் வருவது வழக்கம். அப்போது ஒரு நாள் அந்த மலர்களின் அழகில் வியந்து இந்த பூ உலகில் பிறக்க வேண்டும் என்று தன் மனதில் நினைத்ததை அறிந்த பிரம்மதேவர் அவரை பூ உலகில் பிரகலாதனாய் பிறக்கும் வரமளித்தார். பிரகலாதனுடைய தந்தையான அரக்கன் இரண்ய கசிப்புவை வதம் செய்ய மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்தார்.
பாஸ்லிகன் தனது அடுத்த பிறவியில் பாஸ்லிகனாக பிறந்தார். பாஸ்லிகர் மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டாலும் ஒரு நல்ல ஹரி பக்தராக விளங்கினார். இவர் போரில் பீமனின் கையில் உயிர் துறந்தார். வியாசராயர் தன் அடுத்த பிறவியில் வியாசராயராய் பிறந்து மத்வரின் தத்துவத்தை பரப்பினார். அப்பிறவியில் தாம் செய்த தொண்டினால் திருப்தி அடையாமல் மீண்டும் குரு ராகவேந்திரராக அவதரித்தார். அவர் பிறந்த புண்ணிய இடத்தில் இன்று ஓர் அற்புதமான ஆலயம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆலயம். அந்த மடத்தின் விஸ்தாரமான குடமுழக்கு பணிகள் முழு வீச்சில் நடந்து 21/11/2021 குடமுழுக்கு நடைபெற்றது. சிதம்பரத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் வடக்கே இருக்கிறது. புவனகிரி கடலூர் அல்லது விருதாச்சலம் மார்க்கமாக செல்லும் எந்த பேருந்திலும் ஏறி இவ்வூரை அடையலாம். புவனகிரியில் அவர் பிறந்து படித்த இல்லம்தான் இன்று கம்பீரமாக ஆலயமாக மலர்ந்திருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரரின் நூதன திருவுருவம் நம்மை கவர்ந்து இழுக்கும். சலவை கற்களால் ஆன நல்ல உயரமான பீடத்தில் கனிவு தரும் கண்களோடு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பின்புலத்தில் கேட்டதெல்லாம் தரும் காமதேனு ஒரு பக்கம், ராமஜெயம் செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் மறுபக்கம், இன்றே இப்பொழுதே என்று வரம் தரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு பக்கம். குரு ஸ்ரீ ராகவேந்திரர் அவதரித்த வியாழக்கிழமைகளில் மகா குருவை தேடி மகத்தான கூட்டம் வருகின்றது. ஏகாதசி கொண்டாட்டம், மார்கழி மாதம் முழுவதும் அபிஷேகங்கள், நவராத்திரியில் நலம் தரும் பூஜைகள் என்று ஒவ்வொரு விசேஷமும் ஆண்டு முழுவதும் பார்த்து பார்த்து கொண்டாடப்படுகின்றனர். தினம்தோறும் காலையில் நிர்மால்யம், காலசந்தி, அபிஷேகம், சாயங்கால பூஜை, வேத பாராயணம், ஸ்வந்தி, நிறைவு பூஜை என்று அனைத்தும் விசேஷமாக நடக்கிறது. மந்திராலய மகானின் வரலாறு. புவனகிரி மண்ணில் பிறந்த அந்த மந்திராலய மகானின் வரலாற்றை சற்று தெரிந்து கொள்வோம். திருப்பதி ஏழுமலையானிடம் அபார பக்தி கொண்டவர் திம்மண்ண பட்டர். வாயு ஜீவோத்தமன், ஹரியே சர்வோத்தமன் என்னும் மத்வாச்சாரியர் துவைத சித்தாந்தத்தை கடைபிடிப்பவர். அவரின் மனைவி கோகிலாம்பாள் பெரும் பண்டித பரம்பரையை சேர்ந்தவர். இவர்களுக்கு வெங்கடம்மாள் என்ற மகளும் குருராஜன் என்ற மகனும் பிறந்த பின் பிறந்தவர் ஸ்ரீ ராகவேந்திரன். வேங்கடநாதன். திருப்பதி ஏழுமலையான் அனுகிரகத்தால் பிறந்த ராகவேந்திரருக்கு வேங்கடநாதன் என்ற பெயரை வைத்தனர் பெற்றோர்கள்.
விஜயநகர சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்த பின் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களால் ராகவேந்திரரின் பெற்றோர்கள் புவனகிரிக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். புவனகிரி வந்த பின்னால் பிறந்தவர் ஸ்ரீ ராகவேந்திரர். சுவாமிகளுக்கு எல்லா கலைகளும் இளமையிலே அத்துப்படி ஆயின. அவரது தந்தையின் மறைவிற்கு பிறகு அவர் தன் அண்ணன் திரு குருராயப்பட்டரிடம் வளர்ந்தார். அவரது அடிப்படை கல்வியை அவர் மைத்துனர் திரு லட்சுமி நரசிம்மராயரிடம் மதுரையில் பயின்றார். இசையில் நல்ல தேர்ச்சி பெற்றவராகவும் வீணை வாசிப்பதில் சிறந்தவராகவும் திகழ்ந்தார். ஆஞ்சநேயரை பற்றி கம்பன் சொல்லுவார், இல்லாத உலகெங்கும் இங்கினிவன் இசைகள் கூறக் கல்லாத கலையும் வேதக் கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்று அன்றே. யார்கொல் இச்சொல்லின் செல்வன் வில்லார்தோள் இளையவீரே விரிஞ்சனோ விடை வல்லனோ. அந்த ஆஞ்சநேயரைப் போலவே இவர் கல்லாத கலை இல்லை. காரணம், இவரும் ஆஞ்சநேயருக்கு பரம பக்தர். புவனகிரியில் இவர் வழிபட்ட ஆஞ்சநேயர் கோயில் உண்டு. ஆகையினால் ஆஞ்சநேயரைப் போலவே இவர் மிக சிறந்த வேத பண்டிதர். வறுமையில் வாடிய குடும்பம். கலைச்செல்வம் கொண்ட இவரது வாழ்வில் பொருள் செல்வம் இல்லை. வறுமையில் வாடியது குடும்பம். இல்லறத்தை நல்லறமாக சரஸ்வதி என்ற மங்கையை மணந்து கொண்டார். பொருள் தேடி கும்பகோணம் சென்றனர். அங்கு ஸ்ரீ மடத்தின் ஸ்ரீ சுதீந்திர சுவாமிகள் இவரை வரவேற்றார். துவைத வேதத்தையும் இலக்கியங்களையும் பயின்றார். ஒருமுறை படித்தாலோ அல்லது கேட்டாலோ மனதில் பதிய வைக்கும் கொள்ளும் திறன் பாடல்களை உள்கொள்வார். ஒருமுறை பாடம் சொன்னால் அதை சுடு மண்ணில் தண்ணீர் விட்டால் அது எப்படி உறிஞ்சி எடுத்துக்கொள்ளுமோ அதை போல இவருடைய மனம் கிரகித்து கொள்வதை கண்டு இவருக்கு பரிமளாச்சாரியர் என்ற பட்டத்தை கொடுத்தார். ஒரு சமயம் தனது குருநாதருடன் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி ஆலயத்திற்கு சென்ற பொழுது அங்கு வித்வத் சதஸ் நடைபெற்றது. அத்வைத பண்டிதரிடம் தர்க்க வாதத்தில் தன்னுடைய சீடரின் திறமையை கொண்ட ஸ்ரீ சுசீந்திர சுவாமிகள் இவருக்கு மகா பாக்கிய பரிமளாச்சாரியர் என்ற விருதை தந்தார். காலம் உருண்டது. புவனகிரி திரும்பிய ராகவேந்திர சுவாமிகள் தன் இல்லற வாழ்க்கை அண்ணன் வீட்டிலேயே தங்கி நடத்தினார். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. லட்சுமி நாராயணன் என்று பெயர் வைத்தார். அக்னி சூக்தமும் வருண சூக்தமும் வருமானம் போதாத நிலை. கலைச்செல்வமும் இசைச்செல்வமும் விலை போகாத காலம் அது. இவர்கள் யாரிடமும் பொருள் கேட்பதில்லை. கொடுப்பது கொடுத்தால் அதை கொண்டு குடும்பம் நடத்துவார்கள். வறுமையில் கோரப்பிடி கொஞ்சம் கொஞ்சமாக இறுக்கியது. அப்பொழுது ஒரு சம்பவம்.
ஒரு முறை கும்பகோணத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக குடும்பத்தோடு அழைக்கப்பட்டார். சுவாமிகளும் அங்கே சென்றிருந்தார். அழைத்தவர் வெங்கடநாதரை சரியாக நடத்தவில்லை. பல பண்டிதர்கள் கூடியிருந்தனர். இவரது எளிய ஏழ்மை தோற்றத்தைக் கண்டு எடை போட்ட அந்த பணக்காரர் இவரை பார்த்து, போய் சந்தனம் அரைத்து கொண்டு வா என்று சொன்னார். சுவாமிகள் சந்தனம் அரைத்து கொண்டிருந்த பொழுது அவர் அறியாமலேயே அவருடைய உதடுகள் அக்னி சூக்தத்தை உச்சரிக்கத் தொடங்கியது. பரிமள வாடையுடன் பக்குவமாக இருந்தது சந்தனம். அனைவரும் பூசிக்கொண்டனர். ஆனால் அடுத்த நொடி அவருக்கு உடம்பு தகிக்க தொடங்கியது. அக்னி சூக்தத்தின் மந்திர சக்தி அது. இதை அறிந்த சுவாமிகள் உடனே வருண சூக்தத்தை சொல்ல அந்த சந்தனம் குளிர்ந்து தண்புனல் ஆனது. அப்பொழுதுதான் சுவாமிகளுடைய மந்திர சித்தியையும் மந்திர பலத்தையும் உணர்ந்தனர். வேத மந்திரத்தின் சிறப்பே இதுதான். மிக சரியான உச்சரிப்புடன் கூர்மையான எண்ணத்துடன் மந்திரங்களை ஜெபித்து ஸ்வரம் மாறாது துல்லியமாக உச்சரித்ததால் அது எந்த பலனுக்காக சொல்லப்பட்டதோ அந்த பலன் செய்யப்படத் தொடங்கியது. அது வடமொழி மந்திரங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் மந்திரங்களுக்கும் உண்டு என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. திருமழிசையாழ்வார் ஒரு பாடலை பாடி, நீயும் உந்தன் பைந்தனாக பாய் சுருட்டிக்கொள் என்று சொன்னவுடன் பகவான் பாயை சுருட்டி கொண்டு எழுந்தான் என்கின்ற சம்பவங்கள் உண்டு. அதற்கு சான்றிதழாக தலங்களும் நம்முடைய நாட்டில் உண்டு. ஒருவரின் உருவத்தை பார்த்து எடை போட்டு அவர்களுடைய தகுதிக்கு தகாத வேலை கொடுத்தால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை அனைவருக்கும் உணரும்படியான ஒரு சம்பவம் இந்த சம்பவம். ஆனால் இதை பெரிதாக ஸ்ரீ ராகவேந்திரர் எடுத்துக்கொள்ளவில்லை.
ஸ்ரீமன் நாராயணனே சர்வமும் என்ற சாசுவத்தை தத்துவத்தை எடுத்துரைத்தார். செய்த அற்புதங்களும் மகத்தான காரியங்களும் அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற பல அற்புதமான சம்பவங்களும் மகான்களுக்கு உரியவை. மாடு மேய்க்கும் சிறுவன் திவான் ஆக மாறியது, நவாப்பின் இறந்த குழந்தையை உயிர்த்தெழுதச் செய்தது, மாம்பழச்சாற்றில் தவறி விழுந்த குழந்தையை காப்பாற்றியது, எலும்பும் சதையுமான மாமிசத்தை இன்சுவை கனிகளாக மாற்றியது. இப்படி பல பல அற்புத விஷயங்களை நடத்தினார் ராகவேந்திர சுவாமிகள்.
பிருந்தாவன பிரவேசம் நிறைவாக அவர் மாஞ்சாலா என்ற ஊருக்கு சென்றார். அது பிரகலாதன் தவம் செய்த புண்ணிய பூமி. அங்கே சென்றார் சுவாமிகள். தனது சீடரான திவான் வெங்கண்ணாவை தமக்கு ஒரு பிருந்தாவனம் அமைக்கும்படி கட்டளையிட்டார். 1671ஆம் ஆண்டு ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன் தன் பக்தர்களுக்காக மனம் நெகிழ வைக்கும் ஒரு உரையை தந்தார்.
சரியான நடத்தையின்றி சரியான சிந்தனை வராது. நடத்தை முக்கியம். மக்களுக்கு செய்யப்படும் தர்மம் கடவுளின் பூஜைக்கு சமமானது. சாஸ்திரத்தை பின்பற்றாமல் தங்களை கடவுள் என்று கூறிக்கொண்டு அதிசயங்களை செய்பவர்களிடம் இருந்து விலகி இருங்கள். நாம் நிறைய அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கிறோம். அவையெல்லாம் யோக சித்தியினாலும் கடவுளின் அருளினாலும் எங்களால் செய்ய முடிந்தது. அவற்றில் எந்த பொய்யோ பித்தலாட்டமோ இல்லை. அவ்வதிசயங்கள் கடவுளின் மகிமையையும் அவர் அருளால் ஒருவர் எப்பேற்பட்ட சக்திகளை அடைய முடியும் என்ற பறை சாற்றவுமே செய்யப்பட்டது. ஞானத்தை மிஞ்சிய அதிசயமோ அற்புதங்களோ கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் கடவுளின் மேல் பக்தி வேண்டும். கடவுளை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுதல் பக்தி ஆகும். இப்படி பல விஷயங்களை சொன்னார். பிறகு ராகவேந்திரர் பிரணவ மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு ஆழ்ந்த தியானத்தில் இறங்கினார். ஒரு தருவாயில் அவர் கையில் இருந்த ஜபமாலை நின்றது. அந்த அறிகுறியை புரிந்து கொண்ட அவர் சீடர்கள் அவரை சுற்றி பிருந்தாவன சுவர் எழுப்பத் தொடங்கினார்கள். அங்கே நித்திய வாசம் செய்ய பிரவேசித்தார் ஸ்ரீ சுவாமிகள். அதுதான் இன்றைய மந்திராலயம். அதே குரு வாரத்தில் தான் 30/1/1671 ஆந்திர மாநிலம் துங்கபத்ரா நதி கரையில் மந்திராலயம் என்கின்ற ஊரில் ராகவேந்திரர் ஜீவமுக்தி அடைந்தார். அவருடைய தியான மந்திரம் இதுதான். பூஜ்யா ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயஷ பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே.